February 3. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. சட்டபூர்வமான விடுதலை. இன்றைய வேதாகம பகுதி யோவான் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 4 முதல் 30 வரை. அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டியதாய் இருந்தபடியால் யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே இருந்த சமாரியாவிலுள்ள சீகார் என்னப்பட்ட ஊருக்கு வந்தார். அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி வேளையாயிருந்தது. அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார். யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதவர்கள் ஆனபடியால் சமாரியா ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாயிருக்க சமாரியா ஸ்திரீயாகிய என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, மொண்டு கொள்ள உம்மிடத்தில் பாத்திரமில்லையே, கிணறும் ஆழமாயிருக்கிறதே, பின்ன எங்கே இருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ? அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதிலே குடித்ததுண்டே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகமுண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகமுண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகமுண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமலும் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்றாள். இயேசு அவளை நோக்கி, நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். எப்படியெனில் 5 புருஷர் உனக்கிருந்தார்கள், இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார். அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள். நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு. நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்ளுகிறோம். ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது.
உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாயிருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து என்னப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன். அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றாள். அதற்கு இயேசு, உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார். அத்தருணத்தில் அவருடைய சீஷர்கள் வந்து அவர் ஸ்திரீயுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்குச் சொன்னார். அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றாள். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். குறிப்பு வசனம். அதற்கு இயேசு, உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார். யோவான் 4:26. இந்தியாவில் பந்துவா மஸ்தூரி எனப்படும் கொத்தடிமை தொழிலாளர் முறையை ஒழிப்பதற்காக 1976ஆம் ஆண்டில் கடுமையான சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் இந்தியாவின் சில பகுதிகளில் இந்த நடைமுறை இன்றும் தொடர்கிறது. மக்கள் தங்களுடைய உடல் உழைப்பை அடகு வைத்து திருப்பிச் செலுத்த முடியாத கடனை பெறும்போது கொத்தடிமை சுழற்சி தொடங்குகிறது. அவர்களுக்கு கடன் வழங்குபவர்கள் தங்களுக்கு வேலை செய்து கடனை திருப்பிச் செலுத்த கோருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மிக சொற்ப ஊதியமே தருகின்றனர். இதன் விளைவாக அவ்வாறு கடன் வாங்கிய தொழிலாளர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடனளிப்பவரின் சொத்தாகவே, அதாவது அடிமையாகவே வாழ்ந்து சில சமயங்களில் தலைமுறைகளுக்கு நீட்டிக்கப்படும் கடன்களை தங்களது உடல் உழைப்பின் மூலம் அடைக்க முயல்கின்றனர். சட்டப்படி அவர்கள் சுதந்திரமாக இருக்கவும் மறுவாழ்வு பெற தகுதியுடையவர்களாகவும் இருந்தாலும் பல தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளை பற்றி அறிந்திருக்கவில்லை. இதன் விளைவாக ஆயிரக்கணக்கானோர் அடிமைத்தனம் எனும் தப்பவே முடியாத சுழலில் சிக்கி தவிக்கின்றனர். கிணற்றருகே இருந்த சமாரிய ஸ்திரீயும் யூத சமூக நெறிமுறைகளுக்கு அடிமையாக இருந்தாள். அவளுடைய வாழ்க்கை முறையின் காரணமாக அவள் ஜனங்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டவள் என்பதால் அவள் கிணற்றில் தண்ணீர் எடுப்பதற்கு தனியாக வரவேண்டியிருந்தது. அவளுடைய அப்போதைய நிலைமையை இன்னும் சிக்கலாக்கும் வகையில் யூத கண்ணோட்டத்தில் அவள் ஒரு சமாரிய பெண்ணாகவும் புறக்கணிக்கப்பட்டவளாகவும் இருந்தாள். ஆனால் கிறிஸ்து இயேசுவுடனான உரையாடல் அவளை அங்கீகரிக்கப்பட்டவளாகவும் திடப்பட்டவளாகவும் உணரச் செய்தது. இயேசு அவளை ரட்சிக்க வந்திருந்த போதும் அதை அவள் அறியவில்லை. அவரது அசாதாரணமான தோற்றத்தினாலும் மற்றும் குடிக்க அவளிடம் தண்ணீர் கேட்டதினாலும் அவள் மிகவும் குழப்பமடைந்தாள். ஆனால் அவர்தான் தங்களை ரட்சிக்க வருவார் என்று அவர்களால் எதிர்பார்க்கப்பட்ட மேசியா என்பதை அவள் உணர்ந்தபோது அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து தன் கிராம மக்கள் அனைவரையும் இயேசுவிடம் கூட்டிக் கொண்டு வந்தாள். இரட்சகராகிய இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். இயேசு நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்தபோது நம்முடைய பாவங்களின் கடன் முழுவதும் அடைக்கப்பட்டது. அவர் நமது சுவாதீனத்தை விலைக்கு வாங்கி நம்மை முற்றிலும் விடுதலையாக்கினார். மூட நம்பிக்கை, பாரம்பரியம் அல்லது சமுதாயத்தின் எதிர்பார்ப்புகள் போன்ற பாரங்களை நாம் சுமக்க வேண்டியதில்லை. அவர் வழங்கும் ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் தானாகவே விடுதலை பெறுகிறோம். நீங்கள் இன்னும் எவ்வாறு கட்டுண்டவர்களாக உணர்கிறீர்கள்? இயேசுவில் உங்கள் விடுதலையையும் முழு வாழ்க்கையையும் நீங்கள் கண்டு கொள்ளலாம் என்பதை அறிவதன் பொருள் என்ன? இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, பாவத்திலிருந்து விடுவிக்க நீர் சிலுவையில் மரித்தீர் என்பதை உணர உதவும். இந்த விடுதலையின் ஈவை என் நினைவில் பேண எனக்கு உதவும். ஆமென்.